ஏமாறுறவங்களை விட ஏமாத்துறவங்க தான் நிறைய அப்டேட்டா இருக்காங்க. இப்ப இப்ப சமீபத்துல வர்ற கால்ஸ் இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா, தடி எடுத்தவங்க எல்லாம் தண்டல்காரன் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் எடுத்தவங்க எல்லாம் எக்ஸ்போர்ட்டர் அப்படின்ட்டு வந்துடுறாங்க. எக்ஸ்போர்ட்காக நிறைய ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆகுறது. இந்த யான் பெற்ற இன்பம் வையகம் பெருக அப்படிங்கிற மாதிரி என்னாலதான் எக்ஸ்போர்ட் பண்ண முடியல, ஆனா நான் பட்ட கஷ்டத்தை மத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து எக்ஸ்போர்ட்க்கு ட்ரை பண்ணவங்க, பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து நானும் ட்ரைனிங் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்துடுறாங்க. இவங்களோட கேட்டகரி எப்படிப்பட்ட மக்களை டார்கெட் பண்றாங்க அப்படின்னா, இப்ப படிக்காதவங்கள கூப்பிடுறாங்க. மிந்தியெல்லாம் அது இது அவுட் ஆஃப் ஆயிடுச்சு இப்ப. ஏன்னா அவெல்லாம் ஊரை கூட்டி கூச்சல் போட்டுருவான், இல்ல கத்தி எடுத்துட்டு வந்துருவான், ஏதாவது ஒரு சம்பவம் வந்து நடந்துரும். படிச்சவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒரு ப்ரொஃபைல இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஆர்என்டி பண்ண டைம் இருக்காது, கேள்வி கேட்க நேரம் இருக்காது, எக்ஸ்போர்ட் சம்பந்தமா வேலை பாக்குறதுக்கும் நேரம் இருக்காது. எல்லா அப்ப அவங்க சொல்றது எல்லாமே நம்ம கேட்டுட்டு கேட்கறதெல்லாம் கொடுத்துட்டு கடைசியா பாத்தீங்கன்னா ஃபீல் பண்றதுக்கு கூட டைம் இருக்காது. வர்ற காசு பேசுவாங்க. என்ன பேசுவாங்கன்னா, மேடம் நான் ஹிந்தியில வரைக்கும் நான் ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா அப்படின்னு கேட்டா தெரியாது. அப்புறம் எப்படி சார் ஹிந்தி ட்ரைனிங்லாம் அட்டன் பண்ணீங்க அப்படின்னு கேட்டா பதில் சொல்ல தெரியல. ஹிந்தியில அட்டன் பண்ணி முடிச்சிடுறது, இங்கிலீஷ்ல பேசுனா கரெக்டா இது பண்ணுவாங்க, நமக்கு ஆர்டர் எடுத்து கொடுத்துருவாங்க, வெளிநாட்டு பையரை பிடிச்சு கொடுத்துருவாங்க. நார்த்ல இருந்து ஹிந்திக்காரன்ட்ட பேசுறோம் அப்படின்னா நமக்கே அவங்க ப்ராடக்ட சப்ளையர் பையர் எல்லாம் பிடிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொழி தெரிஞ்சவங்க கிட்ட ஏமாறதை விட மொழியே புரியாம அந்த மொழியே தெரியாம எல்லாத்தையும் ஏமாந்துட்டு கடைசி ஃபீல் பண்ண கூட டைம் இல்லாம இருக்கிறதையும் தொலைச்சிட்டு உள்ள வர்றவங்க தான் இங்க அதிகமான பேர். திருடனுக்கு தேள் கொட்டினா வாயை மூடிட்டு பேசாம தான் இருக்கணும், அழுக கூட கூடாது, சத்தம் போட்டு. வேலை பாக்குற இடத்துலயும் சரி, வீட்லயும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் சரி, எல்லார்கிட்டையும் சரி. அப்போ உங்களை டார்கெட் பண்றது யாருன்னா, படிச்சா அறிவு வந்துரும், அனுபவம் வந்துரும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏட்டு சுரக்கா கறிக்கு கூட உதவாது அப்படின்னு சொல்லிட்டுதான் இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்க இன்னைக்கு. அப்போ உங்க அனுபவம் மட்டும்தான். நீங்க யார் கூட பேசுறீங்க, யார் கூட பழகுறீங்க, உங்களுடைய தாட்ஸ் எப்படி இருக்குது, இது எல்லாமே வச்சுதான் கார்னர் பண்றாங்க. கரெக்டா இவங்களை கார்னர் பண்ணாதான் இவன் வாயை திறக்க மாட்டான். இன்னைக்கு ஏமாந்து போன எல்லாருமே வந்து வெளியே சொல்றதுக்கு பயப்படுறாங்க. வேலை பாக்குற இடத்துல எனக்கு அசிங்கமாயிரும், எனக்கு வேலை போயிரும் அப்படின்னு பயப்படுறாங்க. எத்தனை டாக்டர்ஸ் ஏமாந்து போறாங்க, எத்தனை போலீஸ் ஏமாந்து போறாங்க, எத்தனை ஆர்மில ஒர்க் பண்றவங்க ஏமாந்து போறாங்க. எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற பேரை மட்டுமே வச்சு எல்லா விஷயத்திலும் ஏமாத்துறாங்க. டாக்குமெண்ட்ஸ்ல ஏமாத்துறது, பையர்ட்ட ஏமாத்துறது, ப்ராடக்ட்ல ஏமாத்துறது. ஏன் நம்மளே என்ன ஒரு சாப்பிடுற ஒரு ஸ்ட்ராபெரிய சாப்பிடுறோம் அப்படின்னா இது இம்போர்ட்டட் குவாலிட்டி, எக்ஸ்போர்ட் போறதுக்கு வந்து நாங்க அனுப்பல, நிறைய இதாயிடுச்சு இங்க வருது அப்படின்னு சொன்னோடனே உடனே எவ்வளவு காசா இருந்தாலும் வாங்கிடுறோம் நம்ம.
நம்மளே எப்படி இருக்கிறோம்? எக்ஸ்போர்ட் குவாலிட்டி, இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் அப்படின்னாலே எல்லாத்துலயுமே வந்து ஒரு மோகம் இருக்கதான் செய்யுது. சோ எக்ஸ்போர்ட்ங்கிற பேர்ல இங்க ட்ரைனர்ஸ் மட்டும் கிடையாது, பையர்ஸ் மட்டும் கிடையாது, சப்ளையர்ஸ் மட்டும் கிடையாது, ப்ராடக்ட்ஸ் எல்லா விதத்திலையும் சரி, எல்லா இடத்துலயும் சரி, இந்த ஒரு வார்த்தையை மட்டும் வச்சு எல்லா கேட்டகரி பீப்புள்ஸுமே ஏமாத்த தான் செய்யறாங்க. படிச்சவங்கள இவன்கிட்ட இருந்து நம்ம இவ்வளவுதான் புடுங்க முடியும், இவன் கிராமத்துல இருந்து வர்றவன், இவன்கிட்ட இவ்வளவுதான் இருக்கும் அப்படிங்கிறத கரெக்டா ஸ்மெல் பண்ணிடுவாங்க. இவன் இதுக்கு மேல தேற மாட்டான் அப்படிங்கிறாங்க. பேங்க்ல ஒர்க் பண்றானா, சரி ஓகே, இவங்கிட்ட இருந்து நம்ம இவ்வளவு அமௌண்ட் வாங்கலாம், இவங்களால இவ்வளவு லோன் எடுக்க முடியும், இவனுக்கு ஒரு பிரச்சனை வந்தா கூட நம்ம ஆபீஸ்க்கு வர்றதுக்கு டைம் இருக்காது, அவனுக்கு கேள்வி கேட்க நேரம் இருக்காது, அவன் அவன் வேலையை காப்பாத்திக்க பாப்பானா இல்ல நம்மள வந்து பின்னாடி வந்து ஆர்என்டி பண்ணி நம்மள கேள்வி கேட்பானா அப்படிங்கிற ஒரு தைரியத்துல மட்டும்தான் படிச்சவங்களை ப்ரொஃபைல்ல இருக்கிறவங்கள ஏமாத்துறாங்க. இதுல கவர்மெண்ட் ஸ்டாஃப் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க உங்க வேலையை காப்பாத்தணுமா, வாழ்க்கையை காப்பாத்தணுமா, குடும்பத்தை காப்பாத்தணுமா, இல்ல பணம் சம்பாதிக்கிறதுக்கு காப்பாத்தணுமா, எதுக்கு ஓட போறீங்க? ஆல்வேஸ் அல்டிமேட் மணி, பணம் தான் எல்லாருக்குமே அப்படின்னு தெரிஞ்சிருச்சு நமக்கு. அஞ்சறிவு இருக்கிற அனிமல்ஸ் கூட வந்து அவங்கவுங்க தேவைக்கு அவங்கவுங்க தான் உழைக்கிறாங்க, அவங்கவுங்க தான் சம்பாதிக்கிறாங்க, அவங்கவுங்க தான் இது பண்றாங்க. சோ நம்ம கிட்ட பணம் இருக்குது, நமக்கு வேலை பாக்குறதுக்கு ஆள் இருக்காங்க, ரெஃபரன்ஸ் பண்றாங்க, காசு இருந்தா மாசம் ஒரு லட்ச ரூபா கொடு, ஒரு லட்ச ரூபாய் கட்டினா போதும், மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் வந்துரும், பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்துரும், உங்களுக்கு எயிட்டீன் பர்சன்டேஜ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். யாரால கொடுக்க முடியும்? படிச்சவங்களே கேள்வி கேட்கறது கிடையாது. எத்தனை பேர் இன்னைக்கு மாசம் எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தா பதினெட்டாயிரம் ரூபாய் வரும் அப்படிங்கிறத இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க? எத்தனை பேரால இன்னைக்கு உங்க கம்பெனிலயும் சரி உங்க வீட்லயும் சரி இதை வெளியில சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. சோ இப்ப இருக்கிற கேட்டகரியில வந்து ஆல்ரெடி ஒரு ப்ரொஃபைல்ல இருக்கிறவங்க தான் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அவங்க உங்க வாழ்க்கைக்கு உங்க பணத்துக்கு மட்டும் ஒல வைக்கல, உங்க வேலைக்கும் சேர்த்துதான் அவங்க வந்து ஒல வைக்கிறாங்க. சோ நீங்க எல்லாம் பணத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னா தேள் கொட்டின மாதிரி தான், பேசாம உட்கார்ந்துதான் இருக்கணும், அழுக கூட கூடாது. சரிங்களா? அவ்வளவுதான் சார் அவேர்னஸ். சாரி சார், கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன். ஏன்னா இப்ப நமக்கு வர கால்ஸுமே அப்படிதான் சார் வருது. படிக்காதவங்க கால் பண்ணி ஃபீல் பண்ற கேட்டகரியை விட படிச்சவங்க தான் வந்து நிறைய இப்ப வந்து இவ்வளவு லாஸ் ஆயிட்டேன் அவ்வளவு லாஸ் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி இதை ஏன் கேட்கல அப்படின்னு சொன்னாக்கா, மேடம் அவனுக்கு ஹிந்தி தெரியாது மேம். அப்ப என்ன தைரியத்துல நீ ஹிந்தி கிளாஸ் அட்டன் பண்ண, எப்படி கேள்வி கேட்கறது? எல்லா ட்ரைனர்ஸோட ஃபுட்டேஜும் எல்லார்கிட்டயும் இருக்கும், எத்தனை தடவை பார்த்தாலும் புரியாது அது யாருக்கும்.
படிக்காதவங்க அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி தெரியாது, நாலு இடத்துக்கு வெளியே போகல, அவங்க இருக்கிற இடம் அப்படி இருக்கு, ஏமாந்து போறாங்க, ஒருத்தன் ஏமாத்துறான். ஏன்னா அவங்க எல்லாருமே வெள்ளந்தியா இருப்பாங்க. நம்ம படிச்சிருக்கோம். எத்தனை வருஷம் படிக்கிறோம்? கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் பதினேழு வருஷம் படிக்கிறோம். அப்ப இந்த பதினஞ்சு வருஷம் பதினேழு வருஷத்துல நம்ம கூட எத்தனை பேரு படிச்சிருப்பாங்க, எத்தனை பேர்கிட்ட பழகிருப்போம், எத்தனை ஸ்டாஃப் நமக்கு எவ்வளவு விஷயம் சொல்லி கொடுத்திருப்பாங்க. இவ்வளவும் பண்ணியும் ஒருத்தன் சொல்றான் அப்படிங்கிறதுக்காக அதை அப்படியே எடுத்துக்கிட்டு வர்றப்பதான் எனக்கு எல்லா ப்ராவர்ப்ஸும் அப்பதான் மண்டைக்குள்ள வந்து நிக்கும். எதுக்குடா படிச்சீங்க அப்படின்னு சொல்லிதான் கேட்கணும்னு தோணும். இதுல ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, other language other language training attend பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கடைசியா தமிழ்ல யாரு இருப்பாங்கன்னு சொல்லி தேடினப்பதான் எனக்கு இது தெரிஞ்சிச்சு. சோ நீங்க தமிழ்ல புரியுற மாதிரி சொல்லுங்க, கலோக்கியலா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வர்றீங்க. ஸோ இது முதல்ல படிச்சவங்க, ஆல்ரெடி ஒரு வேலை பாக்குறவங்க, முக்கியமா இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப்ல இருக்கிறவங்க, இந்த ப்ரொஃபைல்ல இருக்கிறவங்க, உங்களுக்கு எல்லாம் நிஜமாவே சொல்றேன், நீங்கெல்லாம் வந்து ஒரு சாதாரண ஒரு கிரெடிட் கார்டு ஸ்கேம் இதுல கூட நீங்க மாட்டினீங்க, ஒரு கடன் வாங்கி கடன் பிரச்சனை வந்தா கூட உங்களுக்கு எதுக்குமே நேரம் இருக்காதுங்க. எதுக்குமே உங்களுக்கு நேரம் இருக்காது. வாழ்வாதாரத்துக்கு ஓடுறதுக்கு தான் உங்களுக்கு நேரம் இருக்குமே தவிர உங்க பொண்டாட்டி பிள்ளைங்க கூட கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண நேரம் இருக்காது. அப்படி இருக்கிறப்ப நீங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை இழந்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தமான ஒரு விஷயம்தான். அந்த கஷ்டம் எல்லாம் யாருக்குமே வந்துடக்கூடாது, அதெல்லாம் யாருக்குமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே அலர்ட்டா இருங்க. நமக்கு யார் எப்ப வேணாலும் எந்த ரூபத்துல வேணாலும் எப்படி வேணாலும் பேசி கார்னர் பண்ண வரலாம். கொஞ்சம் நம்ம செல்ஃப் அவேர்னஸோட இது இருக்கணும். கண்டிப்பா ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல தடவை ஆர்என்டி பண்ணி பார்க்கணும். கஷ்டப்படாம எதுவுமே நமக்கு வந்து வரவே வராது. அதுக்காக நீங்க கஷ்டப்பட்டுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்ல வரல. சின்ன சின்னதா ரிஸ்க் எடுக்கணும், சின்ன சின்னதா எஃபர்ட் போடணும். அதை ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு பார்த்துட்டு ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றேன்.